வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் கல்யாண வீட்டு வத்த குழம்பும் கேரட் பீன்ஸ் பொரியலும் செய்ய போகிறோம். இந்த வத்த குழம்பை நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு கல்யாண வீடுகளில் சாப்பிட்டோம்னா என்ன டேஸ்ட்டு கிடைக்குமோ அதே டேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கல்யாண வீட்டில் இலைய போட்டுட்டு ஒரு கேரட் பீன்ஸ் பொரியல் வைப்பாங்க. அது வச்ச உடனே நம்ம எடுத்து வாயில் போடுவோம். ஆனால் வீட்டில் செஞ்சோம்னா அந்த கேரட் பீன்ஸ் பொரியல் யாருக்குமே பிடிக்காது. நான் இந்த வீடியோவில் செஞ்சுருக்கிற மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கேரட் பீன்ஸ் பொரியல் செஞ்சீங்கன்னா யாருமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் கல்யாண வீட்டு வத்த குழம்பும் கேரட் பீன்ஸ் பொரியலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வத்த குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கிறேன். சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேம்லேயே வறுக்கணும். வத்த குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் வாசனையும் கொடுக்கறதே நம்ம இந்த மாதிரி வறுத்து அரைக்கிற பொடியில் தான் இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு கருகாமல் நல்லா வறுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டு வரட்டும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வறுபட்டு நல்லா வாசனை வருது. கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் எள்ளு, 1 டீஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கடுகும் எள்ளும் நல்லா படப்படன்னு வெடித்து வர்ற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சேர்த்த தனியா, துவரம்பருப்பு, மிளகு அதில் இருக்கிற சூடோட இது சேரும் பொழுது நமக்கு சீக்கிரமாகவே நல்லா வறுபட்டு வரும். அதே சமயம் கருகாமலும் வறுக்க முடியும். அதனால் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எள்ளும் கடுகும் இந்த மாதிரி நல்லா படப்படன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஈரம் இல்லாத மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கடுகெல்லாம் வறுத்த அதே மண் சட்டி தான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நான் கடலெண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இதில் வெங்காயம் வடகம் சேர்த்துக்கலாம். இந்த வடகத்தில் பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாமே இருக்கும். இந்த வடகம் வீட்டிலையே போன வருஷம் நான் செஞ்ச வடகம் தான் இது. இந்த வெங்காயம் வடகம் போட்டு வத்த குழம்பு தாளிச்சிங்கன்னா டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட இல்லைன்னா நார்மலாக நம்ம எப்படி சேர்ப்போமோ கடுகு, வெந்தயம், சீரகம் அதையெல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த வடகத்தில் இருக்கிற கடுகு எல்லாமே வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் 1-2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாகத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கி இருக்குது. இந்த ஸ்டேஜில் 1/4 கப் அளவுக்கு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு பூண்டும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் பூண்டையும் நல்லா வதக்கிக்கணும். கூடவே ஒரு 2-3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க, வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயமும் பூண்டும் நல்லா பொரிஞ்சு வதங்கி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு 3 தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றணும். அதே மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விடணும். நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் எடுத்து வச்சா ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டும் போகாது. இப்போ பாருங்கள், தக்காளியை நல்லா வதங்கிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் நல்லா வதங்கணும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். மிளகாய்த்தூளில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாம் போகணும். ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இந்த வத்தக்குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் அவசரமாக செய்ய முடியாது, கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மிளகாய்த்தூளும் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அடுத்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு திக்காக கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்துக்கோங்க. புளி பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக கரைக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காகவே கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இந்த புளியிலேயே நான் இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். அதனால் இப்போ ஒரு முறை செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி புளி குழம்புக்கெல்லாம் புளி ஊற வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா குழம்புக்கு கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு கொஞ்சம் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்மளுக்கு கொதித்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. நிதானமாக கொதிக்கட்டும். இந்த குழம்பு கொதிக்கிற கேப்பில் நம்ம முதல்லையே வறுத்து வச்சுருந்த பொருளை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ நம்மளோட குழம்பும் கொதிச்சிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 முறை இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே மிதந்து வந்திருக்கு பாருங்கள். குழம்பும் சூப்பராக கொதிச்சிருக்கு பாருங்கள். இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த வத்த குழம்பை நீங்கள் ஒரு முறை செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கல்யாண வீட்டு வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கல்யாண வீட்டு டேஸ்ட்டு வரணும்னா கட்டாயம் இதில் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம மசாலா எல்லாமே வறுத்து அரைச்ச பொடி வச்சுருக்கோம் இல்லையா, அதிலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இந்த குழம்புக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். மீதி இருக்கிற இந்த மசாலா பொடியை ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அந்த மாதிரி எந்த கார குழம்பு வச்சாலுமே அதில் இந்த பொடியை கொஞ்சம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொடி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். அடுப்பில் ஒரு தாளிப்பு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த வத்த குழம்பு ஃபுல்லாகவே நான் கடலை எண்ணெயை வச்சு தான் செய்கிறேன். நீங்கள் நல்ல எண்ணெயில் செய்வீங்கன்னா அதே மாதிரி செஞ்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 5-6 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் குண்டு மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் நீட்டு மிளகா வச்சுருந்தீங்கன்னா அதை கூட சேர்த்துக்கோங்க. அடுத்து 1/4 கப் அளவுக்கு சுண்டக்காய் வத்தல் சேர்த்துக்கோங்க. கூடவே மணத்தக்காளி வத்தல் 1/4 கப் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வறுபட்டு நல்ல ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா கருகாமல் நல்லா வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், இந்த சுண்டைக்காய் வத்தல் பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடைசியாக இந்த கருவேப்பிலை சேர்க்கும்போது குழம்புக்கு நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கிடைக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. வத்த குழம்புக்கான தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போது கொதிச்சிட்டு இருக்கிற குழம்புல இதை சேர்த்துடலாம். குழம்பு பாருங்கள் சூப்பராக கொதிச்சிட்டு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிறத அப்படியே சேர்த்துடலாம். இப்போ நம்மளோட கல்யாண வீட்டு வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற மாதிரி வத்த குழம்பு இதே மாதிரி பார்த்து நீங்கள் இந்த அளவுகளோடு பண்ணிங்கன்னா உங்களுக்கும் கல்யாண வீட்டு ஸ்டைலில் வத்த குழம்பு சூப்பராக வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டு நம்ம கேரட் பீன்ஸ் பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சீரகம், கடுகு, கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ உளுந்து நல்லா செவந்துடுச்சு பாருங்கள். அடுத்து ஒரு பச்சை மிளகா, ஒரு 2 காஞ்ச மிளகா உடச்சி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த பொரியலில் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு இந்த பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் மட்டும்தான், மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டோம். அடுத்து மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கூடவே இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்பயே சேர்த்துடலாம். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கி வரும். இப்போ உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த கேரட் பீன்ஸ் பொரியலில் பார்த்திங்கன்னா கேரட் அளவு அதிகமாக இருக்கணும், பீன்ஸோட அளவு கம்மியாக இருக்கணும். இப்போ ஒரு கப்பு ஃபுல்லாக கேரட் எடுத்துருக்கிறேன், அதை இதில் சேர்த்துடலாம். கூடவே பார்த்திங்கன்னா அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக பீன்ஸ் எடுத்துருக்கிறேன். ரெண்டுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். கேரட்டும் பீன்ஸும் இந்த அளவில் எடுத்திங்கன்னா தான் கல்யாண வீட்டில் கிடைக்கிற அந்த இனிப்பு டேஸ்ட்டோடு நமக்கு பொரியல் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கழுவி ஊற வச்சு வச்சுருந்தேன். இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இந்த பொரியலில் சேர்த்துக்கலாம். சிறுபருப்பு பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த சிறுபருப்பை இந்த பொரியலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா டைட்டாக ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். இந்த பொரியலுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த ஆவியிலேயே இது வெந்ததுனா தான் நமக்கு பொரியல் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். பருப்பும் நல்லா வெந்து வந்துடும். 10 நிமிஷமாக லோ ஃப்ளேம்லேயே வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 2 முறை மூடியை திறந்துட்டு கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி இருக்கிறேன். இப்போ பாருங்கள், பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பருப்பு எல்லாமே நல்லா வெந்திருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பொரியல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அதே சமயம் பருப்பும் நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும், ஆனால் குழையக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. கிட்டே இருந்து நீங்கள் கலந்து கலந்து விட்டிங்கன்னா சூப்பராக வெந்து வரும். இப்போ கல்யாண வீட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஒரு 1/4 கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ நான் செஞ்சுருக்கிற மாதிரி நீங்களும் கேரட் பீன்ஸ் பொரியல் உங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா சாப்பிடாதவங்க கூட சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. கட்டாயம் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட கல்யாண வீட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பொரியலை வேறு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். வத்த குழம்புக்கும் கேரட் பீன்ஸு பொரியலுக்கும் இன்னும் தோதா அப்பளம் பொரித்து வச்சுக்கிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் அப்பளம் பொரிக்க போகிறேன். இந்த அப்பளம் பார்த்திங்கன்னா நானே வீட்டில் செஞ்ச அப்பளம். யாருக்காவது இந்த அப்பளம் ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, கட்டாயம் போடுறேன். இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மழை முடிஞ்சதுக்கப்புறம் போடுறேன். இப்போ அப்பளம் பொரிச்சிக்கலாம். அப்பளம் பாருங்கள், போடும்போது எவ்வளோ சின்ன சைஸில் இருந்தது, பொரிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த அப்பளம் பார்த்திங்கன்னா அந்த பொருட்காட்சியிலலாம் கிடைக்கக்கூடிய அந்த டெல்லி அப்பளம் சொல்லுவோம் இல்லையா, அந்த அப்பளம் தான் இது. இப்போ கல்யாண வீட்டு வத்த குழம்பும் கேரட்டு பீன்ஸ் பொரியலும் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.